பிரைஸ் த லார்டு ஆண்டவராகி ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன் இன்றைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா பார்வையற்றோர்கள் மத்தியில் ஊழியம் செய்து இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்ட காரியத்தை பற்றி சுவிசேஷத்தை பற்றி தாங்க பேச போகிறேன் கண்ணானது சரீரத்தின் விளக்கு என்று வேதம் சொல்லுகிறது ஆனால் இந்த ஜனங்களுக்கு அந்த விளக்கே இல்லைங்க அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க இருட்டில் தாங்க கழிக்கணும் ஒரு நாள் கண் பார்வை இல்லைனாலே நமக்கு எப்படி இருக்கோங்க ஆனால் இவங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் அதே நிலைமை தாங்க நீங்கள் ஏங்க மாற போற காரியங்களுக்கு கவலைப்பட்டுட்டு கலங்கி நிற்கிறீங்க அதிசீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகிற கஷ்டங்கள் துன்ப உபத்திரவம் கொஞ்ச நாள் தாங்க மாறி போக போகுது ஆண்டவராக இயேசு பூஸில் நீங்கள் தேடும் பொழுது இந்த உபத்திரவம் சீக்கிரமாக உங்களை விட்டு நீங்கிடும் சீக்கிரத்தில் மாறப்போகிற இந்த காரியங்களுக்காக நீங்கள் கஷ்டப்படுறத கலங்கி நிற்கிறத நீங்கள் நிறுத்திட்டு இந்த ஜனங்களை பாருங்க வாழ்க்கை முழுதும் இருட்டு கண் பார்வை இல்லை ஆனால் அவங்க தேவனை தேடி வந்து அவர்கள் ஆத்துமாவிலே வெளிச்சத்தை பெற்றுக்கொள்கிறார்கள் அவர்கள் சந்தோஷமாக தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு போகிறாங்க போறாங்க தேவனையும் தேடுறாங்க எந்த குறையும் இல்லாம சரீரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்மளை வச்சிருக்காரு நீங்க ஏன் கலங்கி நிற்கணும் நீங்க ஏன் புலம்பணும் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார் உங்கள் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளை அகற்றி போடுவார் ஏசு கிறிஸ்து சொல்றாரு நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு ஏன் சகல ஜாதிகளையும் சந்திக்க அப்படின்னா மார்க் பதிமூணு பத்திலே அதற்கான பதில் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் முந்தி பிரசங்கிக்கப்பட வேண்டும் அப்படி செய்யும் பொழுது அவர்கள் சீசன் ஆவார்கள் அப்படின்றது தேவனுடைய கட்டளை இது செய்யப்பட வேண்டும் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சொன்ன வார்த்தை அது இது தேவனுடைய கட்டளை எனவே திக்கற்றவர்கள் விதவைகள் மாற்றுத்திறனாளிகள் பார்வையற்றவர்கள் நரிக்குறவர்கள் குஷ்டரோகிகள் அநாதை பிள்ளைகள் இது போன்ற சகல ஜனங்களுக்கும் சுவிசேஷம் சொல்லும்படியாக சுவிசேஷத்தோடு கூடிய நன்மையான காரியத்தை செய்யும்படியாக எங்கள் சபையாகிய சியோன் ஓன் சபையிலிருந்து புறப்பட்டு நாங்கள் சென்றோம் சியோன் ஜெபவுடிய சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் பி ஏ தாசையா அவர்கள் மூலமாக இது போன்ற சுவிசேஷம் மற்றும் நன்மையான காரியங்களை தேவன் செய்ய கிரியை செய்கிறார் ஆகவே நாங்கள் செப்டம்பர் மாதம் ஒரு சிறு குழுவாக புறப்பட்டு பார்வையற்ற மக்களை பார்த்து அவர்களுக்கு தேவனுடைய சுவிசேஷத்தை சொல்லி நன்மையான காரியங்களை செய்யும்படி ஊத்துக்கோட்டையில் இருக்கிற கட்சியூர் கிராமத்திற்கு புறப்பட்டு சென்றோம் இரண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி அந்த கிராமத்துக்கு போனோங்க தேவன் சகல கோத்திரத்தாரையும் சகல ஜாதிகளையும் சந்திக்க சொல்லி எங்களுக்குள்ளே இது போன்ற ஆத்ம தாகத்தை கொடுத்ததுனாலே இந்த சுவிசேஷம் அவர்களுக்கும் சென்று சேர வேண்டும் அவர்கள் கிராமத்திலே கடைக்கோடி மூலையில் இருந்தா என்ன அவர்களையும் சந்தித்து சுவிசேஷம் சொல்லிவிட வேண்டும் என்கிற தேவனுடைய உந்துதல் எங்கள் சபைக்கு இருந்ததுனால இது போன்ற காரியங்களை செய்வதற்காக சென்றோம் அங்கே அவர்களுக்கென்று காலணி இருந்தது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வீடுகள் தனியாக கட்டி கொடுக்கப்பட்டிருந்தது இவர்கள் வீடுகளை சுற்றிலும் இப்படிதாங்க மரங்கள் தோப்புகள் அதிகமாக வளர்ந்திருக்கு வீடுகள் ஆங்காங்கே ஒரு பத்து வீடு அஞ்சு வீடு அப்படிதான் இருக்கு சுற்றிலும் அதிகமான வீடுகள் இல்லை அவர்கள் வீடுகளை சுற்றி போய் பார்க்கும் பொழுது அங்கே ஒரு பாம்பு புற்று இருக்கிறது அதை அந்த பகுதி மக்கள் வணங்குகிறதுனாலே அதை சுற்றி ஒரு கோயில் போல கட்டி வைத்திருக்கிறார்கள் நாங்கள் அந்த கிராமத்திற்குள்ளே நுழைந்து அந்த கூட்டம் நடக்கும் இடத்திற்கு போகும்பொழுது எங்களுக்கு முன்பாகவே பார்வையற்றோர்கள் வந்து அவர்கள் ஆர்வமாக வந்து அமர்ந்திருந்தார்கள் அவங்க தூரத்திலிருந்து வந்தாலும் உற்சாகமா வந்திருந்தாங்க ஆனால் அவர்களுக்கு பார்வை இல்லாததுனாலே அவர்கள் எங்கேயோ பார்த்து கொண்டு உட்கார்ந்துருந்தாங்க அவர்களுக்கு முன்பாக யாராவது நின்னா கூட அவர்களால் பார்க்க முடியல நாம் பேசுகிற சத்தம் மட்டும்தான் அவங்களால கேட்க முடியும் அவங்களால நேரா பார்த்து கவனிக்க முடியாது அந்த பார்வையற்ற நிலைமையில கூட தேவனை தேடுவதற்காக தேவனுடைய வார்த்தைகளை கேட்பதற்காக அவங்க எங்களுக்கு முன்பாக வந்திருந்தாங்க அவர்களுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியல அதனால அவர்களுடைய முகம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ பார்த்து கொண்டு அவர்கள் அமர்ந்த மாதிரி கவனிக்காத மாதிரி இருக்கும் ஆனால் அவர்கள் தேவனுடைய வார்த்தைகளை பேசும் பொழுது தேவனுடைய பாடல்களை பாடும்பொழுது அதை உள்வாங்கி கேட்டுக்கொண்டிருந்தார்கள் நாங்கள் தேவனுடைய பாடல்களை பாடி தேவனை ஆராதனை செய்ய ஆரம்பித்தோம் அவர்களும் எங்களுடைய கூட பாடல்கள் பாடி தேவனை மகிமைப்படுத்தினார்கள் மகிமை அடைகிறோம் எப்போது மறுபவரே ஐயாயிரி மேலும் வருபவரே எப்போது மறுபே ஐயாயிரி மேலும் மறுபவரே உண்மை ஆராதிக்கு நோம் ஆறு பறிக்கின்றோம் அன்பு செய்கின்றோம் உம்மையாராதிக்கின்றோம் இந்த உண்மை ஆரதிக்கின்றோம் ஆர் பரிக்கின்றோம் அன்பு செய்கின்றோம் அதற்கு திரும்ப சேகரையே அவருடைய வணிக நடந்த ஒரு சம்பவத்தை சாட்சியாக சொல்லுகிறேன் வாஞ்சி வருஷம் வேலை செஞ்சீங்களா உங்களை செக் பண்ணுற அவசியமே இல்லை இந்த நாட்டினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாம் உங்களுக்கு தெரியும் நீங்கள் ஒன்றுமே செக்கிங்லாதே கடந்து நேராக போகலாம் அப்படி சொன்னதும் எப்படி இருக்காங்க எனக்கு நான் தேவையான விசுவாசிக்காத ஒரு ஆளு எனக்கு அந்த இடத்துல தேவன் ஒரு அற்பத்த பண்ணியிருந்தா எப்படி இருக்கும் நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்க அப்போ அன்னைக்கு நான் ஒரு முடிவு பண்ணேன் என்ன நம்ம துதிச்சா நம்ம ஏற்றுக்கொண்டா அந்த ஆண்டு ராக தான் ஏற்றுக்கணும் வேற யாருக்கு என்ன செய்யக்கூடாது எந்த பணியும் செலுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் ஒப்புக்கொடுத்து வரும்போது அவர் அநேக ஊழியர்களை நினைத்து பயன்படுத்திக் கொண்டு வருகிறார் அதனால வேண்டி ஆபரேஷன் பண்ண ஜபம் பண்ணி உபாசித்து ஜபம் பண்ணும்போது தேவன் என் மனைவிக்கு சுகம் தந்தாரு அதுவும் இல்லாம நான் வந்து சுகம் தந்து இன்னைக்கு வந்து நல்ல ஆரோக்கிய முறையாக எந்த வித பிரச்சனை இல்லாம அந்த மாதிரி ஒரு அற்புதம் செய்திருக்கிறாரு அப்படி இருக்கும்போது நான் வந்து கிருஷ்ண பக்தத்துல பயங்கரமா இருப்பேன் ஒரு நான் உபவாசித்து தண்ணி கூட சாப்பிட போனா அப்படிலாம் இருந்தது தேவன் நான் அந்த உக்கிரகத்துல இருந்தேன் என்ன தேவன் மாற்றி அவர் ஏத்துக்கணும் இன்னைக்கு ஒரு ஒரு சபையில வந்து இந்த ஊழியத்தில் இருந்த மாதிரிலாம் வந்து வர எனக்கு அற்புதமா எடுத்து நடத்துறாரு சாட்சி முடிந்ததும் இங்க தேவனுடைய வார்த்தையை அவர்களோடு பகிர்ந்து கொண்டு தேவன் ஏன் மனுஷனா பிறந்தாரு அவர்களுடைய பார்வையற்ற நிலைமைக்கு காரணம் என்ன எப்படி விடுதலை கிடைக்கும் ஆண்டவராக இயேசு விடும் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்றது அவர்களுக்கு சொன்ன அதை அவர்கள் கேட்டு உள்வாங்கி தேவனை விசுவாசிச்சாங்க ஆமே எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஐயா கடைசியில கேக்குதாங்கய்யா நான் பேசுறது எல்லாரும் நல்லா இருக்கீங்க எத்தனை பேருக்கு தெரியும் இயேசு பற்றி கொஞ்சம் கை தூக்க முடியுமா கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரியுது சரி இயேசு கிறிஸ்து எல்லாருக்கும் தெரியுது ஆனா அவர் நீங்க யாருன்னு சொல்லுவீங்க அவங்க என்ன சொல்றாங்க எங்க அப்பான்றாங்க அன்பானவர் அப்படின்னு சொல்றாங்க ஆனா உலகத்துல கேட்கும்போது அவர் என்ன சொல்றாங்க பொதுவா போய் நீங்க வெளியில கேட்டீங்க அப்படின்னா அவரும் ஒரு மத போதகர் அவர் ஒரு சாமி அவர் ஒரு கடவுள் இப்படிலாம் சொல்றாங்க ஆனா அவர் உண்மையாவே யாருங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கல எத்தனை பேர் என்ன கவனிக்கிறீங்க நான் யாரும் சொல்ல போறேன் அவர் உண்மையாக யாரா பரிசுத்த வேதாகம் என்ன சொல்லுது அவர் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க வந்த ரட்சகர் யாருங்க ரட்சகர் ஏன் அப்படி சொல்லுது வேதம் அவர் ஏன் ரட்சகர் அப்படின்னு சொல்லுதுன்னா ஒரு விஷயத்த நீங்க கவனிக்கணும் உலகம் எப்படி இருக்குதான் இப்ப உலகத்துக்குள்ள நம்மளாம் ஏன் இப்படி பிறந்திருக்கும் நமக்குள்ள ஏன் இந்த வியாதி வேதனை கண்ணீர் கஷ்டம் இதெல்லாம் ஏன் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா எத்தனை பேருக்கு தெரியும் எத்தனை பேரு நம்ம இப்படி பிறந்துட்டோம் அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கோம் இந்த மாதிரியான வாழ்க்கையில ஏன் எனக்கு இவ்வளவு கவலை கடவுள் இருக்கிறாரா இல்லையா நான் ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு நாளா நான் வேண்டிட்டு இருக்கேனே எனக்கு இன்னுமே நடக்கலையே எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம் மத்தவங்க நல்லா இருக்காங்களே அந்த மாதிரி எத்தனை பேர் நினைச்சிருக்கீங்க கை தூங்கு அந்த மாதிரி பாத்தீங்கன்னா பாதி பேர் கையை தூக்குறாங்க அப்போ ஏன் இந்த உலகத்துல இந்த கஷ்டம் பாத்தீங்க அப்படின்னா வேதம் என்ன சொல்லுகிறது இந்த உலகம் முழுவதும் பொருளாதாரக்குள் கிடக்குறதுதான்

ஆண்டவராக ஏசு கிறிஸ்து ஒரு மனுஷனை படைச்சாருங்க அப்படி படைக்கும் பொழுது அவன் எப்படின்னா அவன் ஒரு பரிபூரண மனுஷன் அவன்கிட்ட இந்த கஷ்டம் வேதனை எதுவுமே இல்லை அவன் பேர் என்னவான் ஆதான் இப்ப இவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா தேவன் சாப்பிட கூடாதுன்னு சொன்ன ஒரு பழத்தை சாப்பிட்டதுனால அவன் கீழ்படியாததுனால இந்த பூமி என்ன ஆச்சா சபிக்கப்பட்டது அது நீங்க கை தூக்கி சொல்லுவீங்களா நீங்க சொன்னீங்கன்னா நான் சொல்றது உங்களுக்கு கேக்குது என்னால நான் அப்படி எடுத்துக்குவேன் நான் அப்படி நினைச்சுக்குவேன் அப்போ ஏன் நமக்கு இந்த கஷ்டம் எல்லாம் வருதுன்னா பூமி சபிக்கப்பட்டுச்சு இதனால சபிக்கப்பட்டதுன்னா பாவம் செஞ்சதினால சரிங்க அந்த ஒரு மனுஷன் தானே பாவம் செஞ்சான் நாங்கெல்லாம் ஏன் கஷ்டப்படணும் எங்க குடும்பத்துக்கு ஏன் இந்த மாதிரி ஒரு வியாதி எனக்குள்ள ஏன் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா வேதம் என்ன சொல்லுது அவன் செய்த பாவம் யார் செஞ்ச பாவம்மா ஆதாம் செஞ்ச பாவம் கடத்தப்பட்டு கடத்தப்பட்டு சந்ததி சந்ததியா வருதுங்க இதனால தான் நமக்கு வியாதி வேதனை கவலை கண்ணீர் கஷ்டம் அப்போ ஒரு பாவம் இதுக்கெல்லாம் காரணம் என்னெல்லாம் ஒரு பாவம் அந்த பாவம் மட்டும் இல்லாம நாமளும் என்ன செய்யறோம் அறிஞ்சும் அறியாமலும் தெரிஞ்சும் தெரியாமலும் பாவம் செய்கிறோம் அருளுவை எத்தனை பேர் வந்துருவீங்க சிறு வயதிலருந்தே பாவம் செய்யறோம் இருதயத்துல வைராக்கியம் பக கோபம் மாய்மானமான அன்பு உண்மை இல்லாதது எவ்வளவோ காரியம் நம்ம இருதயத்துல இருதயத்துக்கு வந்து தீட்டானவர்கள் வெளியே வருமாங்க எப்படியா இதுதான் நம்மள தீட்டுப்படுத்துது அப்ப அதனால்தான் நம்ம குடும்பத்துல கவலை கஷ்டம் கண்ணீர் சரிங்க இதுக்கெல்லாம் என்னது இதுக்கெல்லாம் சொல்யூஷன் என்னங்க இதுக்கெல்லாம் வந்து தீர்வு தான் என்னங்க இப்படிதான் நம்ம யோசிப்போம் சரிங்க எங்களுக்குள்ள இந்த மாதிரி கவலை கண்ணீர் கஷ்டம் இந்த உலகத்துல பாவம் வந்தது அதனால பாவத்தினால தீட்டுப்பட்டு உலகம் சரி போட்டுட்டோம் தீர்வு என்ன அப்படின்னா நம்முடைய ஆண்டராகி என்ன நமக்கு வர வேண்டிய ஆக்கினை தீர்ப்பு நம்ம செஞ்ச பாவம் பாவம் இப்படியே வாழ்க்கை போச்சுன்னு வச்சுங்களேன் நம்ம இந்து தர்ம போவோம் பாவத்தின் சம்பளம் மரணம் மரணம்னா நம்ம சாகரம அது இல்லைங்க நித்திய மரணம் பிசாசுக்கும் அவருடைய தூதர்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த தான் போய் விண்ணும் இதுதான் தீர்ப்பு. ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மட தகப்பனா இருக்கறபடியனால அவர் என்ன பண்ணிட்டாராம் நமக்கு வர வேண்டிய தண்டனை எடுத்து அவர் சிலுவையில அவர் தன்னையே சாnga கொடுத்து தன்னையே பலியா கொடுத்து அவர் உடனே என்ன காப்பாத்திட்டாரங்க. ஹalleluya சொல்லுங்க. ஒரு தகப்பனுடைய இருதம் என்னன்னா, என்னுடைய பிள்ளைகள் வந்து இந்த தண்டனையை அனுபவிக்க கூடாது. அவங்க எங்கட்ட வரணும். அவங்க நரகத்துக்கு போயிட்டா எங்க கிட்ட வர மாட்டாங்க. அதனால அவங்க தூக்கு தண்டனையை நான் எடுத்துக்கிறேன்.

அவங்கள பாவத்திலிருந்து நான் கழுவி அவங்களுக்கு வியாதியிலிருந்து சுகத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றேன் இப்படியாக ரோமர்ல இருக்கு நீங்க கவனிக்கணும் இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போல இதுவும் ஆயிற்று அப்படின்னா அப்ப எப்படிங்க அவர் சிலுவையில மறுச்சா எனக்கு எப்படிங்க விடுதலை கிடைக்கும் அப்படின்னா நான் ஒண்ணு கேக்குறேன் ஒரே மனுஷன் ஆதாம் செஞ்ச பாவத்தினால இன்னைக்கு நமக்குள்ளே அந்த பாவம் கடத்தப்பட்டு வந்ததுன்னா ஒரே ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்து செய்த கீழ்ப்படிதலின் மரணத்தினால அவரை நம்ம பொழுது நம்முடைய கீழ்ப்படியாமையினாலே அநேகர் பாதிகள் ஆக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படுத்தினாலே அநேகர் நீதிமான்கள் நீங்க ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பாவம் கழுவப்பட்டு உங்களுக்கு என்ன கிடைக்குமா இங்க மட்டும் இல்ல இங்க கூட உங்களுக்கு வியாதிலிருந்து சுகம் ஆசீர்வாதம் இப்ப நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படிங்க படிச்சுட்டு வரலங்க இதுக்காக போய் பெருசாலாம் படிச்சுட்டு வரல இந்து குடும்பத்துல இருந்தோம் அவர் இந்து குடும்பத்துல இருந்தாரு சேகரியா சொன்னாரா அவரும் இந்து குடும்பத்துல இருந்தாரு இந்து குடும்பத்துல இருந்த எங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ணாரு ஒரு சுகத்தை கொடுத்து ஒரு அற்புதத்தை கொடுத்து எங்களை வந்து பேச வச்சிருக்காங்க நீங்க நீங்க எல்லாம் வந்தது ஐயா சொன்னாரு சகோதரர் சொன்னாரு வந்திருக்காங்க இல்லைங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்ககிட்ட ஒரு வார்த்தையை சொல்ல விரும்புறாரு என்னுடைய மகளை நீ போய் சந்தி என்னுடைய மகனை நீ போய் பார்த்து இந்த வார்த்தையை சொல்லு நீங்க அமைச்சிருக்காருங்க எத்தனை பேர் கேட்க ரெடியா இருக்கீங்க அலை லூயா அப்ப ஏன்னா அவர் உங்களுடைய பாவத்தை துக்கத்தை சுமக்கிறவருங்க வேதம் சொல்லுது நான் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினாலே உங்கள் கவலைகளை எல்லாம் என் மேல வச்சிருங்க இது இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம் தானே ஆனா நம்ம அதெல்லாம் செய்ய மாட்டோம் ஏங்க வந்து நம்ம இப்படியே இருக்கிறோம் அப்படின்னா

என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கு ஆனா தேவன் என்ன தருமா சொல்றாரு இன்னைக்கு அவர் சொல்ல போற வார்த்தை என்ன தெரியுமா உங்கள் கவலையை நீங்க என் மேல வச்சிருங்க நான் என்ன பண்ணுவேன் நிச்சயமாகவே உங்களுக்கு விடுதலை கொடுப்பேன் அதே லூயா நீங்க உங்ககிட்ட வச்சிருக்காதீங்க அததான் வேதம் சொல்லுது ஆனா இதையே நம்ம செய்யல அதனாலதான் நம்ம சூழலை மாறலாம் வியாதி மாறலை கவலை மாறலைங்க என்ன என்ன பெருசாக சொல்ல போறாங்க நான் எவ்வளவோ பிரசங்கம் கேட்டு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா ஆனா இன்னைக்கு நீங்க கேட்கணும்

சுவாசிகளின் தகப்பன் உன்னுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும் வருகை பெருகும் சொன்னாரு நம்முடைய சந்ததியிலும் சரி எதுலயும் சரி பெருசா ஆசீர்வாதம் வரலையே அப்படின்னா உங்க கவலை நீங்க உங்ககிட்டயே வச்சிருக்கீங்க உங்க விசுவாசம் குறைஞ்சு போயிடுது ஏன்னா சந்தேகம் சந்தேகம் ஐயா பிறந்ததுலேருந்தே என்கிட்ட இந்த குறை இருக்குதுங்க ஐயா இது எப்படிங்க மாறும் இது என்ன மாற போகுதுன்ற சந்தேகம் பிறவி குருடன் பிறவி வந்து சப்பானிய பார்த்து சொல்றாரு பேத்ரு அப்படின்றவரு என்ன சொல்றாரு

வல்லமை உண்டு அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை விரும்புவதே சொஸ்தமாக அப்ப வீட்ல இருக்காங்க நிறைய ஜன கூட்டம் இப்ப இந்த மாதிரி ஒரு வீடு ஃபுல்லா ஜனம் அப்ப உள்ள கூட போக முடியல ஏன்னா ஜனங்க என்ன பண்றாங்க அவரை சூழ்ந்துக்கிறாங்க அவரை தொட்டா போதமா எனக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை கிடைச்சிருமா அப்படின்னு அப்ப என்ன ஆச்சு ஒரு ஒரு திமிர்வாதக்காரன் ஒரு படு திமிர்வாதக்காரன் யார் தெரியுமாங்க படுத்துலே இருக்கிறவங்க யாரா அவனால எழுந்திருக்கவே முடியாதுங்க அவனுக்கு ஒரு மாதிரி வலுப்பு வியாதி என்ன வியாதியா நீங்க எத்தனை பேர் கவனிக்கிறீங்க வலுப்பு வியாதி அவனால எழுந்திருக்கவே முடியல அப்ப அவனை தூக்கிட்டு வராங்க தூக்கிட்டு வந்தா அவங்களுக்கு ஏன் தூக்கிட்டு வராங்க சொல்லுங்க அவன் சுகமாயிடுவான் ஏசு கிறிஸ்து கிட்ட வந்தாலே போதும் சுகமாயிடுவான் அப்படின்னு வராங்க ஆனா என்ன பண்ணாங்க வாசல் எல்லாம் இடிச்சு தடுறாங்க அந்த திமிர்வாத காரன் அவன் சப்பானியா படுத்த படுக்க உண்மையா நடந்த விஷயத்தை பத்தி நான் பேசுறேங்க அவனை தூக்கிட்டு வராங்க உள்ள போக இடம் எல்லாம் இடிச்சு தடுறாங்க போயா அப்படி போய் அப்படி போயா வழிதான் விட முடியாதுயா நம்ம ஆளுங்க என்னன்னா அவங்க மட்டும் தான் சுகத்தை பெற்று அவங்க மட்டும் எல்லாமே வாங்கிக்கணும் வேற யாராவது வந்தா பக்கத்து வீட்டுக்காரன் வந்தா அவனுக்கு கிடையாது நான் தான் வாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் எதுக்குதான் எல்லாமே அவங்க தான் வாங்கிக்கணும் எல்லாமே அவங்கதான் தான் வாங்கிக்கிறோம் விசுவாசிகள் அப்படிதான் ஒரு பெரிய கூட்டம் நடக்கும்போது முன்னாடி நாலு லைன்ல யார் நிப்பாங்க விசுவாசி தான் நிப்பான் இப்ப தேவையில்லவங்க வந்து பாத்தீங்கன்னா இடமே இல்ல உண்மையாவே அவங்க வாழ்க்கையில அற்புதம் அடையாளம் பெற்றுக்கணும் இடம் இல்ல வாங்கிடுறேன் தான் வாங்கிக்கிறோம் நினைப்பான் அந்த மாதிரி வீட்டை அடிச்சிருக்கிறான் உள்ள போறாங்க முடியல நாலு பேர் கட்டலோட தூங்கி வந்துட்டாங்க ஏன்னா ஏசி கிடைச்சிட்டு போனா சுகம் கிடைக்கும் அப்ப கட்டலோட தூங்கி வந்து என்ன பண்றாங்க சரி இன்னும் உள்ள போக முடியலன்னு சொல்லும்போது இவங்க என்ன பண்றாங்களா சரி நம்ம என்ன பண்ணுவோம் சரி கூட்டம் முடிந்த வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் இல்ல இங்க இவனை தூங்கி வந்து எங்க நிக்கிறது தூயிலே போயிடலாம் அப்படின்னு ஆனா அவங்க என்ன பண்றாங்க மேலே போயிட்டு அதோட கூரைய பாக்குறாங்க என்ன பண்றாங்களா மேலே போய் அந்த வீட்டோட கூரைய பிரிக்கிறாங்க நீங்க கவனிக்கணும் இது எவ்வளவு பெரிய ஒரு நம்பிக்கைங்க சரி அவங்க வந்து

இப்ப கூறைய பிரிச்சு எவ்வளவு கட்டில உள்ள இறங்கணும்னா எவ்வளவு பிரிச்சா கூறைய பிரிச்சிருக்கணும் அந்த வீட்டுல ஆண்டவர் ஏசு கிறிஸ்து நடுவில் உட்காந்துருக்காரு கூரை எல்லாம் பிரிச்சு ஓட்டையெல்லாம் பிரிச்சு அப்படியே கட்டலோட கீழே இறக்கிறான் ஆண்டவர் பார்த்து ஆச்சரியப்படுறாரு ஏசு கிறிஸ்து பார்த்து ஆச்சரியப்படுறாரு யாரை பார்த்துலாம் அந்த நாலு பேர் தூக்கிட்டு வந்தாங்கல்ல இப்படி எடுத்துட்டு வந்து நீங்க வச்சா சுகம் கிடைக்கும்னு நீங்க நம்பி எடுத்து வந்து வைக்கிறீங்கல்ல கூட்டத்து நீங்க வந்திருக்கீங்கல்ல இன்றைக்கு அவர் சொன்ன வார்த்தை நீங்க நிச்சயமாகவே முடி உண்டு உன் நம்பிக்கை வீண் போகாது நீ என்ன பண்ணு உன் கவரை எல்லாம் என் மேல வச்சிருக்கிறாரு அலிலுயா இதான் நீங்க செய்ய வேண்டியது வார்த்தையை கேட்டுட்டு போயிட்டு நாளைக்கு கவலைப்பட்டு உட்காராதீங்க உங்க சந்தேகம் தேவனுடைய வார்த்தையை என்ன பண்ணிடும் தடை பண்ணிடுவாங்க தேவனுடைய வார்த்தை நடக்கிறத அந்த அதிசயம் நடக்கிறத தடை பண்ணிடும் நாலு பேர் உள்ள இறங்கணும் ஆண்டவர் பார்த்து திமிர்வாத காரணமே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்ட நான் சொன்ன ஏன் அவரது வார்த்தையை சொல்றாருன்னா முன்னாடியே அவருக்கு சொன்ன பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரி மட்டும் அதிகாரம் உண்டு தான் பாவங்களுக்கான சிறுவில மறுச்சாரு ஏன் தெரியுமா ஒரே ஒரு மனுஷன் பண்ண சபிக்கப்பட்ட நமக்கு பாவம் ஆக்கிரமி திருப்பு நரகிறதுக்கு போற நன்மை வந்தது அப்போ இந்த பாவத்தை சரி சரிப்படனா இன்னொரு அதே மாதிரியான மனுஷன் மறிக்கணும்ல அங்கெல்லாம் பழைய பழம் கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு உன் பந்துக்குறா அவன் கண்ணு புடுகு

சொல்லுங்க தாய் என்னை பாவத்திலே கர்ப்பம் தரித்தாள் ஒரு ஆண் கிட்ட இருந்து பெண் சேர்ந்து வருகிற உறவினால குழந்தையும் பாவி ஏன்னா ஆதாமுடைய பாவம் கடத்தப்பட்டு என் தாய் என்னை பாவத்திலே கர்ப்பம் அப்ப யாருமே கிடையாது ரத்த சிந்தனாதான் ஆதாம் செய்த பாவம் நமக்குள்ள கடத்தப்பட்டு அதுக்கு தீர்வு கிடைக்கும்

அந்த ரத்தத்தினால ரத்த சிந்துதல் இல்லாம பாவம் மன்னிப்பு உண்டாகாது இன்னைக்கு அவர் ரத்தம் சிந்ததுனால நீங்க அவரை ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாவம் மன்னிப்பு உங்களை வியாதி இருந்து விடுதலை அதுதான் நான் சொன்னேன் நீங்க அவரை நம்ப போட்டுதான் அந்த ரத்தம் பலிக்கும் நான் சந்தேகப்பட்டு அமைதியா இருப்பான் சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு இருந்தாலும் இதே நிலைமை தான் இருப்போம் எத்தனை வருஷம் இருபத்தி அஞ்சு முப்பது வருஷம் ஆச்சியா என் வாழ்க்கை மாறல என் வியாதி மாறல என்னுடைய பார்வை இன்னும் மாறலங்கய்யா நீங்க சொன்னீங்கன்னா இன்றைக்கு உங்க கவலைகளை எல்லாம் அவர் மேல வச்சிருங்க அண்ணா அழுது அழுது ஜோம் பண்றாங்க அவங்க மனசுக்குள்ள அண்ணா அப்படின்றவங்க வேதத்துல இருந்து சொல்றேன் அவங்களுக்கு பிள்ளை இல்ல போய் அழுது அழுது ஜோம் பண்றாங்க தேவாலயத்துல எல்லாத்தையும் கொட்டிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போறாங்க வேதம் என்ன தெரியுமா சொல்றது அண்ணாலும் அதற்கு பின் துக்கமுகமா இருக்கவில்லை இதான் நீங்க செய்யணும் இன்னைக்கு வார்த்தையை கேட்கறீங்க எல்லாம் சொல்றாரு மகளே உன் துக்க நாட்கள் இன்னையோட முடிஞ்சு போக போது ஒன்னே ஒன்னு செய்யி நீ என்ன முழுசா நம்பு உன் கவலை எல்லாம் என் மேல வச்சிரு நான் எல்லாத்தையும் மாத்தி உன் வாழ்க்கைய புதுசா மாத்துகிறேன் உனக்கு வியாதியிலிருந்து வேதனையில இருந்து கடன் பறிச்சலேருந்து நான் சுகம் தாரு எத்தனை பேர் விசுவாசிக்கிறேன் அல நிருவியம் தாங்க நம்ம செய்யணும் இதுதாங்க நம்மக்கிட்ட ஒரே ஒரு வசனத்தை நம்மளால பின்பற்ற முடியலையே உங்கள் கவலை எல்லாம் ஏன் மேலே வச்சிருக்கேன்ட்டாரு பின்பற்றவே முடியும் ஏன்னா நம்ம சூழ்நிலை எப்படி இருக்குதா ஏன்னா நம்ம வளர்ந்து வந்த விதம் எப்படி தெரியுமா என் சம்பளம் இதானே நான் இவ்வளோ தானே பறிச்சுக்கிறேன் நான் பறிக்காதவனாச்சே எனக்கு கண்ணு தெரியாதாச்சே எனக்குள்ள வந்து வேதத்தப் படிக்கிற அறிவு இல்லையே நான் ஜபம் பண்ணலையே எனக்கு எப்படி இது நடக்கும் எத்தனை பேர் நடக்கிறேன் கை தூக்குங்க கை தூக்குங்க பரவாயில்ல அந்த சொல்றாரு நான் நேசிக்கிறேன் நீ இவ்வளவு நாள் ஜெபிக்கல உண்மை நீ இவ்வளவு நாள் வந்து வேதம் வாசிக்கல உண்மை ஆனா இன்னைக்கு நான் சொல்றேன் உன் துக்க நாட்கள் முடிஞ்சு போச்சு இன்னைக்கு வாழ்க்கைய மாத்துற இன்னைக்கு வாழ்க்கையை மாத்தறேன்னு வார்த்தையை சொல்லிட்டு இருக்க நீ என்ன மட்டுமே முழுச்சா நான் இத செய்ய முடியும் நான்

ஆண்டவரே நல்ல ஆண்டு உண்மை ஆராதனை ஏறெடுத்து பாடி அண்டை மாத்திர கொடுத்து அந்த வார்த்தைகளை தேவன் ஆண்டு உயிர் உயிர்ப்பிக்கிற வார்த்தை தேவனாண்டு கொடுத்தீங்கிறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் குறிப்பாக அந்த சி சபையில் இருக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் கட்டாவை நீர் ஆசீர்வதித்து பெறப்படுத்தும்படியாக ஆண்டவரே தலைமை போவதற்காக இன்னும் அதை நடத்துகிற ஒவ்வொரு அணுவை அங்கத்துவதற்காகவும் நாங்கள் செவிக்கிறோம் கத்தர் பெரிய காரியங்களுக்கு நாளில் நீ செய்திருக்கிறீர்கள் அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஏதோ ஆண்டவரே அவங்க கொடுக்குறப்பா அந்த வெகுமதியின் மூலமாய் இந்த குடும்பங்கள் ஆண்டவரே நன்மையினால் திருப்தியாய் ஆண்டவர் அடைந்து போக கத்தர் திரும்பி செய்ய முடியா நாங்கள் க்மிக்கிறோம் ஆவி கூறிய வார்த்தை கொடுத்தாலும் கத்தர் ஆண்டவர்களை இன்னும் அநேக இடங்களில் கத்திர ஆண்டவர்களை பயன்படுத்த வேண்டுமா அருமையான வேலையில கூட நாங்க செவிக்குறோம் தகப்பன பிரபுத்தை ஆண்டு வரே தொடர்ந்து ஆண்டு நீ நடத்துவதற்கு தத்த திருவு செய்ய எங்க இடத்துல மாத்திர ஆண்டு இவங்க எங்கெல்லாம் போய் ஆண்டு அந்த ஊழியத்தை செய்ய வேண்டும் நினைக்கிறார்களோ அந்த இடத்துல கத்தாவிடையில் ஒரு பெரிய அற்புதத்தை படியா இந்த அருமையான வேலையில கூட நாங்க செவிக்கிறோம் ஒவ்வொருவரும் கத்த பொறுப்பு இருக்கப்பா ஊழியத்தை கத்திர ஆசிர்வதியும் இயேசுவின் மூலம் எடுக்கிறோம் நல்லபடியாகும் ஆமாம் அதற்கு பின்பு அவ்வளவு நேரம் காத்திருந்து அவர்களுக்கு தேவையான உணவுகளை கொடுத்தோம் அவங்க சந்தோஷமா சாப்பிட்டு நாங்கள் கொடுத்த நன்மைகளை பெற்றுக்கொண்டு அன்பளிப்புகளை பெற்றுக்கொண்டு அவங்க சந்தோஷமா கிளம்பி போனாங்க பார்வையற்றவர்கள் தாங்க இந்த ஜனங்கள் இவர்களிடம் சில ஆச்சரியமான காரியங்களை பார்த்தேன் அதில் ஒரு மூணு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா முதலாவது கண் பார்வை சரியா தெரிகிற நாமளே ஆலயத்துக்கு லேட்டாக தான் வரும் தேவனை லேட்டாக தான் தேடும் ஆனா இவங்க கிட்ட பொழுது அவர்கள் ஆர்வமாக உற்சாகமாக எங்களுக்கு முன்பாகவே வந்து அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இரண்டாவது தேவனை தேடுகிற உணர்வை நான் அங்கே பாக்குறேன் அவங்க இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணிருக்காங்க அப்படி இருந்தும் தேவனை தேடுகிற உணர்வை அவங்க கிட்ட நான் பார்க்க முடிஞ்சதுங்க மூணாவது காரியம் கிட்டத்தட்ட நாலு மணி நேரமா அவங்க அந்த இடத்துல உட்காந்து இருக்காங்க நாங்கள் பாடல் பாடி ஆராதித்து சாட்சி சொல்லி மெசேஜ் எடுத்து முடிகிற வரைக்கும் மூணு மணி நேரத்துக்கு மேலே அவங்க எந்திருக்கவே இல்லைங்க எங்களுக்கு முன்பாகவே வந்து காத்திருந்தாங்க ஆக மொத்தம் நாலு மணி நேரமாக அவங்க வந்து அமர்ந்து அந்த இடத்த விட்டு எந்திரிக்காமல் அவங்க தெய்வனுடைய வார்த்தையும் தெய்வனுடைய பாடல்களையும் அவ்வளவு பொறுமையாக இருந்து கேட்டாங்க இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது ஏன் அப்படின்னா சரீரத்திலே குறை இல்லாத நாமளே இந்த மாதிரியான காரியங்களை சரியாக செய்யாத பொழுது சரீரத்திற்கு விளக்கான கண்ணே அவர்களுக்கு இல்லைங்க அவர்களுடைய வாழ்க்கை இருளடைந்து இருக்கிறது அந்த மாதிரியான சூழ்நிலையில் கூட அவங்க சரியான நேரத்துக்கு வந்து சரியான விதத்தில் தேவனை தேடணும் அப்படின்ற உணர்வோட கிட்டத்தட்ட நாலு மணி நேரமாக அங்கேயே உட்கார்ந்துருக்காங்க இந்த மாதிரியான காரியங்கள் நாம் அவங்கள பார்த்து கற்றுக்கணும் ஆகவே இந்த மாதிரியான ஊழியங்கள் அநேக மக்களுக்கு செய்யும்படியாக நீங்கள் எங்களுக்காகவும் எங்கள் சபைக்காகவும் ஜெபித்து கொள்ளுங்கள் இந்த காரியமானது தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காகவும் அநேகரை சீஷராக்கும்படி உங்களுக்குள்ளே ஆத்ம பாரத்தை வாஞ்சியை உருவாக்கும்படியான காரியத்திற்காக மட்டுமே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக காட் பிளஸ் யூ ஆமீன்